டெஸ்டினி தலையெழுத்து எப்படி இருக்கா, தலையெழுத்து எப்படி இருக்கா, அது தான் கனவு இருக்கும். Depend upon our destiny, everything is going to happen. Mm, so Subhash Chandra Bose had given shoot and order to salute them. Jai Hind, Jinda Vande Mataram, Jai Jindabad, Jai Mataram Bharat Mata. Shoot and order அதான் சொன்னார். If British come with has to fight with the gun, so don't shoot. அப்படி பாசமாக சொன்ன நிற்பானா. ஒருத்தன் கன்று கொண்டாடுறான், சுட வரான். அந்த கண்ணை எப்படி தடுக்கணும் தான் பார்க்கணும். ஏன்னா சுடாத கொல்லுக்கு வரான், ஆனால் சுடாதுன்னு அதான் சுபாஷ் சொல்ல செய்யலை செத்து மடி, do or die. मैंने बंदूक लेके तो उनको शूट करेगा तो प्यार से बोलेंगे, सुनेंगे क्या? हल्के लोग नहीं सुनेंगे, तो शूट करना ही पड़ेगा। तो करो और मारो ऐसा बोला। Do or die, செய் அல்லது செத்து முடியும்னு சொன்னாங்க. குழந்தை இறைத்த தாயாருக்கு to tell Subhash Chandra is going to tell do or die. இந்த சரி செய் அல்லது சாவு அப்படின்னு சொன்னாங்க. கணேச பகவானார் ஒருமனதாக தேர்வு. மிரட்டலான மிரட்டலான எட்டு த்ரெட்டன் த்ரெட்டன்னா த்ரெட்டன்னா பயம் காட்டுறது. எண்ணிக்கை வந்து கூடிக்கிட்டே தான் போகுது. டெய்லி கூடிக்கிட்டே போச்சு. இப்போ இல்லை கொரோனா. That year goes on increasing. எல்லோரும் பற்றி பயங்கர அரசியல் கொள்கையை பற்றி பயப்படுதாங்கன்னு மும்தாஜ் சொல்லுவாங்க. இந்த government plan and everything all the peoples are. அப்புறம் என்ன ஏதாவது கவர்மெண்ட் எத்தனை பிளான் பண்ணுதோ அதை பற்றி பயப்படுதாங்கன்னு சொல்லுவாங்க கவர்மெண்ட்டு.